கடலூர்ல நான் மற்ற பட்டிமன்ற பேச்சாளர் மாதிரி எதிரணியை பற்றி கிண்டல் பண்ணி பேசுகிறதோ குறை சொல்கிறதோ அவங்கள திட்டுறதோ எனக்கு அந்த பழக்கம் கிடையாது.
சரி சரி, நல்ல பையன்.
உண்மையிலேயே எதிரணி பேச்சாளர்களுக்கு கைத்தட்டல் கொடுங்க. சாதாரண பேச்சாளர் கிடையாது, தமிழகத்தின் தலை சிறந்த பேச்சாளர் வந்திருக்காங்க.
ஆஹா,
அவங்க மூணு பேருக்கு ஒரு கைத்தட்டல் கொடுங்க. சாதாரண ஆட்கள் இல்ல, மூணு பேரும் கிரியேட்டர்ஸ்.
கிரியேட்டர்ஸ்
கிரியேட்டர்ஸ். நீங்க கேட்கலாம் அப்படி என்ன கிரியேட் பண்ணிருக்காங்கன்னு.
என்ன கிரியேட் பண்ணாங்க?
எந்த டீமுக்கு போனாலும் ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணுவாங்க. எந்த ஊருக்கு போனாலும் ஒரு பஞ்சாயத்தை கிரியேட் பண்ணுவாங்க. ஒரு குடும்பத்துக்குள்ள விட்டா குடும்பத்தை ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி குடும்பத்தை ரெண்டா பிரிச்சு நடுத்தல நிறுத்துவாங்க. அந்த அளவுக்கு சிறந்த கிரியேட்டர்ஸ் மூணு பேரும்
நீ அடுத்த வாரம் எங்க ஊருக்கு வராத.
வந்து நின்றுக்கிட்டு சும்மா இஷ்டத்துக்கு பேச வேண்டியது.
ஆ
இவங்க பேசி பாடினதுக்கே நாங்கள் பாட்டு போட்டோம் தெரியுமா?
எப்படியா?
ஆமா, கலர் விலைக்கால் சும்மாவா இவங்க பேசுங்க நாங்கள் பாட்டு போட்டோமே.
ஆ ஆ
புள்ளிக்கு தான் புள்ளி வச்சா சிறுத்த உசார உறுத்து கேளு மதன்னு பாடும் கருத்து. புள்ளிக்கு தான் புள்ளி வச்சா சிறுத்த உசார உறுத்து கேளு மதன்னு பாடும் கருத்து. மொக்க பிளடு போட்டு இவ்வளவு நேரம் அறுத்த, மொக்க பிளடு போட்டு இவ்வளவு நேரம் அறுத்த, கீஞ்சி போன தொண்டையில பாட்டத்தானே கெடுத்த, நல்ல பாட்டத்தானே கெடுத்த. அழகுராணி பொண்ணு உனக்கு என்ன வேணும் கண்ணு, நான் வாங்கி தரேன் பண்ணு, நீ டீயில தொட்டுன்னு துண்ணு.
அழுக்கு ராணி பொண்ணு வேணும் கண்ணு.
எவ்வளவு பெரிய தத்துவம் இருக்கு தெரியுமா அந்த பாட்டுல?
அழுக்கு ராணி பொண்ணா?
அழுக்கு ராணி இல்லைன்னா அழகு ராணி.
ஆ, அழகு ராணி.
உங்களுக்கு அழகு பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் சொல்றேன்
அழகும் பிடிக்கல, இடையில ராணியும் பிடிக்காம போச்சு அழகோட போனதுனால.
அப்படி. ஆனா நான் சும்மா வந்து நின்றுக்கிட்டு இஷ்டத்துக்கு பேசக்கூடாதுங்க.
ஆ
அப்படியே இவங்கெல்லாம் அப்படியே அந்த அந்த காலத்து பாட்டு தான் நாட்டை தூக்கி நிறுத்துச்சான், எங்க பாட்டு ஒண்ணுமே இல்லையா.
ஆ
குழந்தைங்களுக்கு பாட்டு போட்டுருக்காங்க, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே.
பிள்ளைகளே
வைக்கும்போது நல்ல பேர் வைங்கடா, அது வேற ஸ்கிரிப்ட்.
ஆ
வைக்கும்போது நல்ல பேர் வைங்க. உங்களுக்கு வாயில வந்த பேரை வச்சு அச்சு அச்சு வந்து நல்ல பேர் வாங்கினா அவன் மல்லிகல்ல போய் பேர் வாங்கின்னு வருவான்.
ஆ
நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது.
தொம்பி.
பூரா பிள்ளைகளை நம்பி தான் நீங்கள் மூணு பேர் நேரத்துக்கு வந்துக்கிறீங்க.
ஆ என்ன பண்ண போறேன்?
என்ன பண்ண போறீங்க? சும்மா இஷ்டத்துக்கு. சார், எப்பயுமே எங்களுடைய பாட்டெலாம் கலர்ஃபுல்லாக இருக்கும்.
ஆ அப்படியா?
எனக்கு கடவுள் பக்தி ரொம்ப ஜாஸ்தி.
உண்மைப்பா, நான் கேள்விப்பட்டிருக்கேன்ப்பா. அதனால தான் நீ அதனால தான் நீ திருவண்ணாமலையில் கல்யாணம் பண்ணாங்கிறது எனக்கு தெரியும்.
நான் எந்த ஆமாம் நான் எந்த மேடைக்கு போனாலும் சாமி பாட்டு பாடாமல் பேச மாட்டேன்.
ஆமாப்பா ஆமாப்பா ஆமாப்பா.
உங்களுக்கு தெரியும்.
ஆ ஆ பாடுப்பா பாடுப்பா, முருகன் பாட்டு.
நான் ஒரு முருகர் பாட்டு பாடிக்கிட்டுமா? ஒரு முருகர் பாட்டு, முருகர் பாட்டு, சாமி பாட்டு.
ஆ ஆ சரி சரி.
ஓ மகசியா ஓ மகசியா நாக்க முக நாக்கா ஓ சகலாக்கா ஓ ரண்டகா. ஓ மகசியா ஓ மகசியா நாக்க முக நாக்கா ஓ சகலாக்கா ஓ ரண்டகா. என்ன அப்படி பாக்குறீங்க?
ஆ கொஞ்ச நாள் ஆகட்டும். இது
முருகர் பாட்டு,
இது முருகன் பாட்டாடா?
இது முருகர் பாட்டு உங்களுக்கு தெரியாது, நான் விளக்கம் சொல்றேன் சார்.
எப்படாது முருகன் பாட்டு?
ஓ மகசியா,
ஓம் மகசியா.
ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை உலகிற்கு சொன்ன மகேஸ்வரனின் மகனாகிய சுப்பிரமணியா.
அட மஞ்சுநாதா,
நாக்க மூக்க நாக்கா, மூக்கு கீழ் இருக்கின்ற நாக்கில் ஓம் சகலகா என்று சொல்லி சகல வல்லமை பொருந்திய வேலை குத்தி வேண்டினால் ஓ ரெண்டக்கா வள்ளி தெய்வான ரெண்டக்காவோட முருகப்பெருமான் வந்து காட்சி அளிப்பாரு.
நாக்கம் பழனிமலை முருகனுக்கு அரோகரா. இப்படி விளக்கத்தை பாட்டு எழுதினவங்க கூட கண்டுபிடிச்சிக்க மாட்டான்டா.
சார் நாங்கள் எல்லாமே ட்ரெண்டாக இருப்போம் சார். சும்மா அதை விட்டுட்டு வந்ததுலேருந்து நான் கேட்குறேன், என்ன பிரச்சனை உனக்கு? ஆ முழங்கால் வலி, உனக்கு எல்லா வலியும் இருக்குது. வந்ததுலேருந்து இந்த பாட்டு சரியில்லை, அந்த பாட்டு சரியில்லை, இந்த பாட்டு சரியில்லை.
எதுதான் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க?
ஆ? நான் என்ன கேட்குறேன், கட்டா கட்டா நாட்டு கட்டா, இந்த பாட்டில் என்ன சார் தப்பு இருக்குது
டேய், இதாவது முதல்ல சொன்னது கூட பரவாயில்ல. நாட்டுக்கட்டை ஒரு பொம்பளை பிள்ளைய பார்த்து கட்டை கட்டை நாட்டுக்கட்டையிலும் பாடலாமா?
சார்? பெண்களை உயர்த்தி பாடுற பாட்டு சார் அது.
இதாடா உயர்த்தி பாடுறது?
ஆமாம் சார், அந்த காலத்தில் ஒரு பாட்டு கொடுத்துருந்தாங்க பழைய பாட்டில். ஆத்திரம் என்பது பெண்களுக்கெல்லாம் அடுப்படி வரைதானே, ஒரு ஆதிக்க நாயகன் சாதிக்க வந்தால் அடங்குதல் முறைதானே. பெண் என்பவள் சமயக்கட்டில் இருக்கிற விறகு கட்டன்னு அவங்க சொன்னாங்க.
ஆ
ஆனால் பெண் என்பவள் சமயக்கட்டிலே இருக்க விறகு கட்டல சார், அவ இந்த நாட்டையே தாங்கி நிற்கிற நாட்டு கட்டன்னு நாங்கள் தானே சார் சொன்னோம்.
நாட்டுக்கட்டைக்கு இப்படி ஒரு விளக்கம் கொடுத்த ஒரே ஆள் நீ தாண்டா.
வந்துட்டு அப்படியே நாங்கள் அப்படியே பயங்கரமாக போட்டோமா, கன்னத்தில் ஒன்னே ஒன்று கடனா, கடன் நீ வாங்கினா வட்டி அவன் கட்டுவான்,
கடனாக தாடா. ஆ
யாருக்கா கட்டுறது வட்டி? வேணா போனியா முத்தம்.
என்ன பாட்டு போட்ட அன்னைக்கு போட்டான் பாரு, கூந்தல் கருப்பு ஓஹோ குங்குமம் சிவப்பு. ஏ எவனுக்குடா தெரியாது கூந்தல் கருப்பு குங்குமம் சிவப்புன்னு?
அப்படியே எனக்கு சப்போர்ட் பண்ணீங்க, இப்ப அவளுக்கு சப்போர்ட் பண்றீங்க.
இதாண்டா நடுவர்
சும்மா வந்துட்டா நாங்கள் அந்த காலத்தில் என்னதான் ஐயா பண்ணீங்க அந்த காலத்தில்?
வசனம் பேசினாங்க பத்தி அந்த காலத்துல.
ஆ
அத்தான் அத்தான் இந்த நதியெல்லாம் காஞ்சு போச்சுன்னா பிளாட்டு போட்டு வித்துட்டு போங்கடா. இதுக்கு என்னடா பாட்டு, இதுக்கு என்னடா வக்காலத்து?
சும்மா பாருக்கூடாது சார். நீங்கள் எங்கள் பாட்டில் எல்லாமே அழகாக இருக்குது. அதை விட முக்கியம் என்ன தெரியுமா, எங்கள் பாட்டு மெடிசன்.
மெடிசனா?
ஆமாம்
இப்போ மெடிசன் அளவுக்கு வந்துட்டியலாடா.
ஆமாம் சார், மெடிசன், மருத்துவம் எங்கள் பாட்டு.
சிறப்பு.
சிறப்பு இல்லை, சிறப்பு வேற ப்ரோக்ராம் முடிச்சுட்டு இப்போ சிறப்பு இல்லை, இப்போ வந்து மருத்துவம் தான்.
ஆ ஆ மருத்துவம் மட்டும்.
ஆமாம், நீங்கள் இப்போ மாத்திரை போட்டிங்களா? அவன் மாத்திரை போட்டாங்கன்னா நடந்து நடந்து போகிறீங்க, உடம்பு முடியாமல் இருக்கீங்க, கஷ்டப்படுறீங்கல்ல, ஃப்ரீசர் ப்ரெஷரு, இதுக்கெல்லாம் என்ன பண்ணணும்?
ஆமாம். ஆ ப்ரெஷரு.
யோகாசனம், மூச்சு பயிற்சி
ஆமாம், யோசனை மூவாயிரத்தி ஐநூறுரூவா கட்டியிருக்கேன்.
கட்டிருக்கீங்கல்ல, யோகாசனம் கிளாஸ் எல்லாம் போங்கக்கா, ரெண்டே எக்ஸசைஸ் தான் சொல்லி தருவாங்க. மொதல் மூச்சு பயிற்சி, breathe in,
breathing, மூச்சை இழுக்கிறது,
breathe out,
மூச்சை விடுறது,
breathe in, breathe out.
breath out.
இது மொதல் எக்ஸசைஸ்.
ஆ
ரெண்டாவது எக்ஸசைஸ், அடி வயிற்றுல இருக்கிற காற்றை நாய் மாதிரி நாக்கை வெளியே தொங்க போட்டு, இது ரெண்டாவது எக்ஸசைஸ்.
ம் ஆ மூவாயிரத்தி ஐநூறுரூவா.
இந்த ரெண்டு எக்ஸசைஸ்க்கு எவ்வளோ பணம் கட்டினீங்க? மூவாயிரத்தி ஐநூறுரூவா கட்டினீங்க. நீங்கள் இது கட்டவே வேணாம், எங்கள் பாட்டை பாடினா போதும் இந்த எக்ஸசைஸ் பண்ணலாம்.
ஏ அதை சொல்லித்தாயா, நான் மூவாயிரத்தி ஐநூறுரூவா திருப்பி வாங்கிடுறேன்.
இப்போ நான் பாட்டு பாடுறேன், நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுறீங்களா?
ஆ மூச்சை இழுக்கணும், மூச்சை விடணும்.
நான் கையை இப்படின்னா இப்படின்னா இதுவே இப்படின்னா ஓகே, ரெடி?
ஆ ஆ ஆ
ரெடியாண்ணா? நான் இப்போ பாட்டு பாட போகிறேன், நடுவர் எக்ஸசைஸ் பண்ண போகிறாரு. எங்கள் பாட்டில் எவ்வளோ சிறந்த மருத்துவம் இருக்குன்னு இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. அன்பே உன் காலடி மண்ணை திருநீர் போலே நான் அள்ளி பூசிடுவேனே என் நெஞ்சின் மேலே. அன்பே உன் ஆலயம் என்று உன் வாசல் தேடி அன்றாடம் நான் வருவேனே தேவாரம் பாடி. ஆறு கால பூஜை கொண்ட ஏழை கொண்ட ஆசை என் வேதமுந்தன் காதில் கேட்குமோ? காதலி என்னை காதலி, காதலி என்னை காதலி. மெடிசின்.
ஏண்டா இதான் நாய்படாத பாடுங்கிறதாடா? இந்த காசு வாங்குறதுக்கு நான் என்னென்ன வித்தையெல்லாம் காட்ட வேண்டியது. நல்ல வேலைடா, தூக்குன கையை கீழே இறக்குன, அப்படியே ஏற்றிருந்தாங்கன்னா என்ன ஏற்றிருப்பேன்.
ம் இல்லை, வேற ரெண்டு நடுவருக்கு பிளான் வச்சிருக்கிறேன், சிக்க மாட்டானுங்க, சிக்குனா கிளப்பி விட்டுருவாங்க.
அவசியம் செஞ்சு சொல்லாதடா, செஞ்சுட்டு சொல்றா.
ஒரு பிளான் இருக்கு, செய்வோம். அதுக்கு
உன்னை தாண்டா நம்பி இருக்கிறேன்.
சும்மா வந்து மூணு பேர் உட்காந்தாங்கல்ல, அவங்களுக்கு ஏன் திரும்ப கலர் பண்ண?
இந்த எவ்வளோ உயரமாக இருந்தாலும் அதுக்கு மேலே உயரத்துக்கு ஏற்றிரு.
ஆமா, இவங்க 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 மூணு பேருக்கு ஏன் தெரியுமா கலர் பண்ண கோலம் பிடிக்கல?
நான் தான் நான் தான் உனக்கு ஏதாவது பங்கு. ஆ
இவங்க ஆம்பளைங்க ரெண்டு பேருக்கும் கலர்னா என்னன்னே தெரியாது.
ஆ
எங்க அக்காவால கோலம் போடவும் முடியாது.
குனிஞ்சா வில்லடா கோலம் போடுறதுக்கு.
ம் இது ரெண்டும் வந்து உட்காந்து கருப்பு வெள்ளை காணணும். அதில் வேற வந்துட்டு பெண்களுக்கு நாங்கள் எப்படி பாட்டு போட்டோம், எவ்வளோ சூப்பரா மணமகளே. நான் என்ன கேட்குறேன், எல்லா காலத்துலேயும் பொம்பளைங்களுக்கே பாட்டு போட்டால் ஆம்பளைங்களாம் யார் சார் பாட்டு போடுறது?
ஆ அதை சரி, நியாயமையா?
எல்லாரும் மணப்பெண்ணுக்கு மட்டும் தான் சார் பாட்டு போடுவாங்க.
ஆ
ஆனால் கல்யாணமான ஆம்பளைக்கு பாட்டு போட்டது நாங்கள் சார்.
அப்படியா?
கல்யாணமான புதுசுல அவனோட சந்தோஷம் எப்படி தெரியுமா?
எப்படி?
கல்யாணம் மாப்பிள்ளையா பாடுவான்.
ஆ
சிங்கம் புலி கூட பப்பரே ஜோடி ஒண்ணு தேட, தன்னந்தனியாக நானும் இங்கு வாழ வந்தாரம்மா கோதைதான் தந்தாரம்மா பாதைதான். என்னாலும் நான் ஜான் பிள்ளைதான், ஆனாலும் ஓரான் பிள்ளைதான், வந்தாச்சுங்க தேன் உள்ளைதான், என்னோடு தாடத்தா காதல் மோதிர கைகளில் போட்டவள் அவள் தான் எனக்கு என்ன கிடைச்சாச்சு. என்ன நினைச்சா பரிதவிச்சா பரிதவிச்சா புது மாப்பிள்ளைக்கு பாப்பாரே கலரோகமடா, அந்த மணமகள் தான் வந்த நேரமடா. பொண்ணு ஓவியம் போல் இருப்பாள் நடப்பாள், கோலையை போல் நடப்பாள் நடப்பாள், கலகலப்பா அவ சிரிப்பா பரிதவிப்பா. அப்படி பாட்டு கொடுங்க சார். சும்மா வந்துட்டு எப்ப பார்த்தாலும் பெண்கள் பெண்கள்னு இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் ஒவ்வொரு ஆம்பளையும் வீட்டில் எவ்வளோ கஷ்டப்படுறான் தெரியுமா சார்? உங்களுக்கு புரிய வைக்கட்டுமா? நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
M A M Ed M Phil.
M A M Ed M Phil. எத்தனை வருஷமா இந்த பட்டிமன்றத்தில் இருக்கீங்க?
இருபத்தஞ்சு வருஷமா இருக்கேன்.
இருபத்தஞ்சு வருஷமா ஸ்கூல்ல பாடம் எடுக்கிறீங்கல்ல?
ஆமா.
எத்தனை வருஷமா?
இருபத்தி ஏழு வருஷமா.
ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க சார். கிட்டத்தட்ட மூணு டிகிரி படிச்சு இருபத்தஞ்சு வருஷம் மேடைகள்ல இருந்து பல மாணவர்களை உருவாக்கியிருக்காரு. ஆனா எனக்கு இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் தெரியல, அதுக்கு அர்த்தம் சொல்றீங்களா?
நீங்க எது தம்பி, எந்த இங்கிலீஷ் வார்த்தைக்குனாலும் என்னால் வருத்த முடியும், வார்த்தை சொல்ல முடியும். இன்னைக்கு கூட ஒருத்தன் மெசேஜ் அனுப்புனான், I am coming now.
ஆமா ஆமா, பயங்கரமான message. I am coming now. எதுக்கு அனுப்புறோம், ஏன் அனுப்புறோம்னு. அதான் உங்களுக்கு இங்கிலீஷ் நல்லா தெரியும்ல. அப்ப நான் ஒரு வார்த்தை கேட்கறேன், எனக்கு அதுக்கு பதில் சொல்றீங்களா? ரொம்ப சிம்பிளா. I don't நோனா என்னென்ன?
I don't நோன்னா எனக்கு தெரியாது.
இது கூட தெரியாம மூணு டிகிரி எதுக்குன்னு படிச்சீங்க?
டேய், என்ன கேட்ட?
I don't நோனா என்ன?
I don't நோன்னா எனக்கு தெரியாது.
இதுவே தெரியாம இருபத்தஞ்சு வருஷமா நடுவரா என்னென்ன?
போதும்டா, இது வரைக்கும் கொண்டாந்து விட்டிய.
சரி, உங்களுக்கு உங்களுக்கு அதுதான் தெரியல. நான் இன்னும் சிம்பிளா கேட்கட்டுமா? ஐ நோனா என்ன
ஐ நோன்னா எனக்கு தெரியும்.
சொல்லுங்க. அண்ணா, ஐ நோனா என்னென்ன?
எனக்கு தெரியும்.
என்ன தெரியும் சொல்லுங்க அண்ணா, எல்லாம் வெயிட் பண்றாங்க, சீக்கிரம் சொல்லுங்க அண்ணா.
உன்னை பத்தி சொல்லவா?
அதெல்லாம் சொல்லாதீங்க. ஐ நோனா என்ன?
எனக்கு தெரியும்.
என்ன தெரியும்?
அதான் தெரியும்.
கடுப்பாகுதா?
ஆமா.
கோவம் வருதா? மைக் எடுத்து மண்டை உடைக்கணும் போல இருக்கா? கல்யாணமான ஆம்பளைங்க வாழ்க்கை பூரா வீட்டில் அப்படி தான் இருக்கு. நம்ம வீட்டு மகராசி ஏன் பேசுறா, எதுக்கு பேசுறா, என்ன பேசுறா, ஒரு கருமமும் புரியல. எங்க அதை எடுங்க பார்ப்போம். அது இல்லைண்ணே, அதை எடு அண்ணா, அதை எடுங்கண்ணே. அண்ணா, மூணு டிகிரி படிச்சிருக்கீங்க, அதை கூட எடுக்க தெரியாதா உங்களுக்கு? அதை எடுங்கண்ணே. அது சரி வேணா, அந்த பாட்டு பாடுங்க.
எந்த பாட்டு?
அந்த பாட்டில் தான் அந்த பாட்டு பாடுங்க.
எந்த படத்துல எந்த பாட்டு?
ஆனால் அந்த பாட்டில் தான் அந்த பாட்டுண்ணே.
எந்த படத்துல எந்த பாட்டு?
ஏக்கா ரொம்ப சிரிக்காதீங்கக்கா, வீட்டில் இப்படி தான் பேசுறீங்க. இந்த ஊரில் இருக்கிற பெண்கள்கிட்ட கையெடுத்து இல்லை காலில் விழுந்து ஒரு விஷயம் கேட்டுக்கிறேன். உங்களுக்கும் உங்கள் வீட்டுக்காருக்கு சண்டை வந்தா அவரை திட்டுங்க, அடிங்க, கோச்சுன்னு உங்கள் அம்மா வீட்டுக்கு போங்க, சோத்துல விஷம் வச்சு கூட கொல்லுங்க, நான் வேணான்னு சொல்ல. தயவு செஞ்சு மூஞ்ச தூக்கி பரண மேலே வச்சுன்னு உட்காராதீங்க.
நீ எதுக்கு கோச்சிக்கிறன்னு உனக்கும் தெரிய மாட்டேங்குது, அவனுக்கும் தெரிய மாட்டேங்குது. அவன் டென்ஷனாக இதை கண்டுபிடிச்சிட்டாலோ அதை கண்டுபிடிச்சிட்டாலோ அந்த நம்பரை பார்த்துட்டாலோ இந்த மெசேஜை பார்த்துட்டாலோ பதறி திரியிறாங்க.
உண்மைதான்டா.
எவ்வளவு சிக்கல்னு இந்த உலக
நேற்று நான் போட்டேன், எல்லாருக்கும் மெசேஜ் போட்டு விட்டு ஸ்டேட்டஸில் போட்டு விட்டுருக்கேன் பாரு.
சார், யாருக்கு மெசேஜ் போட்டு ஸ்டேட்டஸ் போட்டீங்க?
நம்ம குரூப்பில் உள்ள ஆளுக்கெல்லாம் இத்தனை மணிக்கு வரணும்னு மெசேஜ் போட்டேன்ல, அது ஸ்டேட்டஸ்லேயும் போட்டிருக்கேன்.
ஸ்டேட்டஸில்
மூணு பொம்பளை அதில் பதறிக்கிட்டு போன் அடிக்குது, சார் எங்களுக்கு சொல்லலையே அப்படின்னு. அப்புறம் தான் எனக்கு தெரியுது ஸ்டேட்டஸில் போட்டது.
என்ன நினப்பு பாருங்க.
ம்.
இந்த உலகத்தில் இது வரைக்கும் பிறந்த பெண்களாக இருக்கட்டும், இதுக்கப்புறம் பிறக்க போகிற பெண்களாக இருக்கட்டும், அவங்க மட்டும் மனைவி ஆயிட்டாங்கன்னா கணவனை பார்த்து இந்த வார்த்தை கேட்காம இருந்ததே கிடையாது.
அப்படி என்ன வார்த்தை?
இந்த உலகத்தில் இருக்க அத்தனை பொம்பளையும் கேட்குறாங்க வார்த்தை சார்.
அப்படி என்ன வார்த்தையா?
நானா இருக்கிறதுனால உன் கூட குடும்பம் நடத்துறேன், இதே வேற ஒருத்தியா இருக்கணும். அந்த வேற ஒருத்தி யாருன்னு தேடிட்டா நம்மளை பிடிச்சி வச்சுறாங்க.
ஆமா, தேடுறக்குள்ள இவ்வளோ பிடிச்சி வச்சிடுறாங்க.
ஆமா, எவ்வளவு சிக்கல் சார், இவ்வளவு பிரச்சனை. முந்தா நேற்று போன வாரம் எங்கள் வீட்டில் பிரச்சனை, வெளியே கூட்டு போகிறேன்னு சொன்னேன், லேட்டாக வந்துட்டேன்.
ஆ ஆ நம்மளுக்கு லேட்டாக வர்றது இயற்கை.
இயற்கை நேச்சுரல்.
ஆ
ஒரு முப்பது நிமிஷம் லேட்னு உடனே ஆச்சி பூச்சின்னு கத்துனா, டென்ஷனா, நான் மூஞ்ச தூக்குனா, இந்த பக்கம் போனா அந்த பக்கம் போனால் பிரச்சனை.
ஆ ஆ
நான் பார்த்தேன் எப்படி சமாளிக்கணும்னு தெரிஞ்சவன் இந்த காலத்தில் இருக்கான். ஏய் இங்கே வா, எதுக்கு டென்ஷன் ஆகிற? முப்பது நிமிஷம் லேட்டாக வந்துட்டேன்னு இவ்வளோ டென்ஷன் ஆகிறியே, முப்பது வருஷம் என் வாழ்க்கையில் லேட்டாக வந்திருக்கியே, நான் என்னைக்காச்சும் டென்ஷன் ஆயிருக்கேனா?
அதோட ஆப்பாயிருக்குமாடா.
ஆப்பு
நீங்கள் ஐடியா சொன்னீன்னு தாண்டா நான் செருப்படி வாங்கினேன் நேற்று.
என்னாச்சு?
அன்பா பேச சொன்னா இல்லை, நான் நேற்று பட்டிமன்றத்துக்கு கிளம்பும்போது என் பொண்டாட்டி கிட்ட வந்தா, I love you அப்படின்னு.
ஆமாம், ஆ ஆ
எங்கள் வாயை ஊது தண்ணி அடிச்சிருக்கியான்னு கேட்குறாடா.
சில வார்த்தைகள்லாம் சொல்லக்கூடாதுங்க.
ம்
ஒரு கணவன் ஒரு மனைவியை பார்த்து I love you, ஒரு மனைவி கணவனை பார்த்து I love யூன்னு சொல்கிறான்னா அவளுக்கு ஏதோ ஒன்று வேணும்னு அர்த்தம்.
ஆ
இதே ஒரு மனை கணவன் மனைவியை பார்த்து I love யூன்றான்னா அவங்ககிட்ட காசு இல்லைன்னு அர்த்தம்.
ஆ ஆ
இதை மாதிரி சொல்லக்கூடாது. இந்த பிரச்சனைலாம் வரும்போது சால்வ் பண்ணுறதுக்கு சில பிரச்சனைலாம் என்ன சொன்னாலும் சால்வ் ஆகுது. அதுக்கு தான் ஒரு பிரம்மாஸ்திரம் வச்சுருக்காங்க.
என்ன?
டப்புன்னு ஒரு புடவை எடுத்து கொடுத்துருவேன். புடவை ஒன்று எடுத்து கொடுத்தா டபால் சால்வ் ஆகிடும்.
அட ஏன்டா நீ சொன்ன இந்தாண்டா எடுத்து கொடுத்தேன், அதுக்கு அடிக்கிறாடா.
என்னாச்சு? ஆ என்ன
பீரோவில் உள்ள அவ புடவைய தூக்கி கொடுத்த.
அப்படி பண்ணால் அடிக்கத்தான் செய்வாங்க. ஆனால் பரவாயில்ல, உங்கள் வீட்டுக்காரம்மா அதை அவங்க புடவைன்னு கண்டுபிடிச்சிருக்காங்களே, அதுவே பெரிய விஷயம். பல பேருக்கு அதுவே தெரியாது. அப்படி காஞ்சி பட்டு எடுத்து கொடுக்கணும் சார். காஞ்சி பட்டு ஒண்ணு நான் எடுத்தேனே, காலமெல்லாம் உன்னை நான் சுமப்பேனே. ஏக்கம் பட்டு பட்டு துடிக்கும் முல்லை மொட்டு, தேக்கு மர வேகம் தொட்டு தாவி வந்து தாளம் தட்டு, என் கண்ணில் நீதானம்மா.
உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் பொண்ணு மணி நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் புரியுமா? அது கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா? அப்படி பாடணும் சார்.
ஆ ஆ
என்ன இல்லை எங்க பாட்டுல? வந்ததுலேருந்து எங்க பாட்டுல இது சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, இந்த இந்த கதையே வேணாம்.
ஆ
எங்க பாட்டுல எல்லாமே இருக்கு. காதல் இருக்கு, வீரம் இருக்கு, தத்துவம். அவ்வளோ பாட்டில் எங்க பாட்டில் தத்துவம் தத்துவம் இல்லை.
ஆ
நான் சொல்றேன் சார், இந்த தத்துவத்தை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன்.
ஆ
எவ்வளோ பெரிய தத்துவம் எங்க பாட்டில் இருக்கு. ஒவ்வொரு மனுஷனும் நம்ம வாழ்க்கையில வாழ்றோம்லக்கா, இங்க இருக்கிற எல்லாருக்கும் சொல்றேன், எல்லாருக்கும் வாழ்க்கையில ஒரு உயரத்துக்கு போகணும்னு ஆசை.
ஆமா, ஆ
கரெக்டா? எல்லாரும் ஒரு உயரத்துக்கு போகணும்னு ஆசை. எது உயரம்?
எது உயரம்?
எது உயரம் தெரியுங்களக்கா? எது உயரம்? நம்ம எதை நினைக்கிறோமோ அதுதான் உயரம்.
ஆ
உன் மனசுக்குள்ள உறுதியா இங்க போகணும்னு நீ ஒரு விஷயத்தை நினைச்சா அதுதான் உன் உயரம். பாட்டுல கொடுத்தான், உள்ளுறுதி காண்பதுதான் பூமியிலே உன் உயரம். உன் உயரம் எதுன்றது உன் உள்ளம் உறுதியை பொறுத்து இருக்கு.
ஆ
உள்ளம் உறுதி மட்டும் இருந்தா போதுமா? நான் இங்க போகணும் இங்க போகணும் நினைச்சா மட்டும் போதுமா?
ஆ ஆ
நினைச்சதை செயலாக்கணும். கனவு கண்டா மட்டும் போதாது, அதுக்காக உழைக்கணும், அதுக்காக படிக்கணும், அதுக்காக வேலை செய்யணும். அந்த வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனா உழைக்கணும். உள்ளுறுதி காண்பதுதான் பூமியிலே உன்னுயரம். எண்ணம் செயலாகிவிட்டால் எல்லாமே தேடி வரும். எண்ணம் செயலானா தேடி வரும். ஆனா அந்த எண்ணம் தப்பான எண்ணமாவும் இருக்கலாம்ல.
ஆ
பல பேருக்கு தப்பான எண்ணம் தான் இருக்கு. அந்த எண்ணம் தப்பான கையின் அறம்னு சொன்னான். உள்ளுறுதி காண்பது உன்னுயரம், எண்ணம் செயலாகிவிட்டால் எல்லாமே தேடி வரும். உண்மை வழி நீ அறிந்து போவதுதான் வாழ்வினரம். இப்படி உண்மை வழி நீ அறிந்து போ வாழ்வினரம். அப்படி போனா அன்பின் கொடி ஏற்றி வைத்து துணை சேரும் காலம் வரும்னா சார். இதுக்கப்புறம் வேற வாழ்க்கை என்ன சார்? மண்ணிலே ஈரம் உண்டு, முள்காட்டில் பூவும் உண்டு, நம்பினால் நாளை உண்டு, கை தாங்க ஜீவன் உண்டு, தேடல் இல்லாத உயிருள்ளோ சொல்லம்மா, எல்லாம் உன்னுள்ளே போராடு கண்ணம்மா. வாழ்க்கையில எல்லாமே, வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லை சார், ரொம்ப சிம்பிள். நம்ம ஒவ்வொரு நாளும் புது புது மாற்றத்தை அனுபவிச்சு தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஒரு காலத்துல ஃபோன் வந்துச்சுன்னா டயல் பண்ணி ஃபோனில் பேசணும், அதுக்கப்புறம் பட்டன் டைப் பண்ணி பேசணும்.
ஆ
இன்னைக்கு மெசேஜில் போடுறோம், வாய்ஸ் நோட் போடுறோம், டெக்னாலஜி மாற்றம். ஒரு காலத்தில் மாட்டு வண்டியில் போனோம், பைக்கில் போகிறோம், காரில் போகிறோம், ராக்கெட்டில் போகிறோம், டெக்னாலஜி மாற்றம்.
வாழ்க்கையில் அறிவியல் புது புது கண்டுபிடிப்பாக கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்கும். வாழ்க்கை ஒரு ஒரு நாளும் புது புது பேப்பர் உங்ககிட்ட கொடுக்கும். அதை அனுபவித்து படித்து புரிஞ்சு வாழ்கிற மனுஷனோட வாழ்க்கை தான் சார் நல்லாயிருக்கும். எவன் ஒருத்தன் ஃபோனில் இப்போ நான் வந்து உங்கள் ஃபோன் வாங்கி தரேன்னு வச்சுங்களேன், ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி உங்கள் ஃபோனை நீங்கள் அப்டேட் பண்ணணும்.
ஆ
ஃபோனை அப்டேட் பண்ணலன்னா ஃபோன் ஸ்லோ ஆகிடும், வேலை செய்யாது.
ஆ
ஒரு ஃபோனையே நீங்கள் அப்டேட் பண்ணலன்னா வேலை செய்யாது. நம்ம மனுஷனோட வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் சார் வாழ்க்கை நல்லாயிருக்கும். எப்போ பாரு அந்த காலத்து வாழ்க்கை அந்த காலத்து வாழ்க்கைன்னு உட்காந்துருந்தா வாழ்க்கை நல்லா இருக்காது.
ஆ
வாழ்க்கையில் ஒரு ஒரு நாளிலும் எல்லா தருணங்கள்லையும் உங்கள் மழ்க வாழ்க்கையை ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழுங்க அப்படின்றத மட்டும் சொல்லிட்டு, இப்போ உங்ககிட்ட ஒரு வெள்ளை பேப்பர் கொடுத்தா என்ன பண்ணுவீங்க?
நான் கவிதை எழுதுவேன்,
எழுதுவீங்க. இதே உங்ககிட்ட ஒரு நியூஸ் பேப்பர் கொடுத்தா?
படிப்பேன்,
இதே உங்ககிட்ட பேங்க் டாக்குமெண்ட் கொடுத்தா?
பத்திரமா வீட்டில் கொண்டு வைப்பேன்.
வெள்ளை பேப்பரில் எழுதுவீங்க, நியூஸ் பேப்பரை படிப்பீங்க, டாக்குமெண்ட்டை பத்திரமா வைப்பீங்க. இப்போ இதை மூணுத்தையும் கொண்டு போய் ஒரு கழுதைகிட்ட கொடுத்தா?
கழுதை தின்றும்.
நம்மெல்லாம் மனுஷங்க, எது நல்லது எது கெட்டதுன்னு தெரிஞ்சு வாழ்கிறவங்க. எது நல்லது எது கெட்டதுன்னு தெரிஞ்சு வாழ்கிற மனுஷங்க இங்கே இருக்கோம். எதை கொடுத்தாலும் மேயற. இப்போ நீங்கள் மனுஷனாக போறீங்களா இல்லை நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க. அதனால் தீர்ப்பு கருப்பு வெள்ளை காலம்னு கொடுங்க, கலர் வண்ண கோலம்னு கொடுங்க, மாமியாரா மருமகளான்னு கொடுங்க, இல்லை ராமாயணமா மகாபாரதமான்னு கொடுங்க, இல்லை தீர்ப்பு கொடுக்காம கூட இறங்கி போங்க. எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. பேசின பேமெண்ட்டையும் பஸ் காசையும் கொஞ்சம் கரெக்டாக கொடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு, ஊர் பொதுமக்களுக்கும் நிகழ்ச்சி அமைப்பாளர்களுக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள். இந்தியாவில் பெட்ரோல் விலை ஏறிடுச்சு, டீசல் விலை ஏறிடுச்சு, மல்லிகை சாமான் ஏறிடுச்சு, காய்கறி கொத்தமல்லி கருவேப்பிலை விலை கூட ஏறிடுச்சு. இதுவரை விலை ஏறாமல் இருப்பது எங்களை போன்ற பட்டிமன்ற பேச்சாளரின் பேமெண்ட் மட்டும்தான். எவ்வளவு கேட்டாலும் சேர்த்து தர மாட்றாங்க. இதை ஜோக்குன்னு நினச்சி நாலு பேர் பேசவே ஆரம்பிச்சிட்டாங்க, ஆனால் பேமெண்ட் ஏற்ற மாட்றாங்க. அந்த நிலமையில தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இது சீரியஸான மனுவாக எடுத்துக்கிட்டு குறிப்பில் நோட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் சேர்த்து கொடுக்குமாறு கேட்டுக்கிட்டு, நல்லா இருக்காண்ணா, நல்லா பேசுனா அக்கா, பிடிச்சதாக்கா, நல்லா இருந்த நல்லா இருந்த ஒரு கைத்தட்டு கொடுங்கக்கா, சூப்பராக இருந்த ஒரு கைத்தட்டு கொடுங்க.
ஆ
நிகழ்ச்சி சூப்பராக இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கு. அடுத்த வருஷமும் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணீங்க, போன வருஷம் நிகழ்ச்சி சூப்பர், இந்த வருஷமும் நீங்கள் தான் வரணும். ஆனால் போன வருஷம் வந்து ஆறு பேர் வேணாம், புதுசாக ஆறு பேரை கூட்டுவான்னு சொல்லாமல் அண்ணனை கூப்பிட்டா எங்களையும் சேர்த்து கூப்பிடுங்க, இல்லைன்னா அவரையும் கூப்பிடாதீங்க, வேற யாரையா வச்சு பண்ணிக்கங்க அப்படின்னு வாய்ப்பு.
டேய், அஞ்சாவது வருஷமாக வர்றேன்டா, காலி பண்ணி விட்டு போயிடாதியடா.
இல்லைண்ணே அடுத்த வருஷம் நான் வரணும்ல, அடுத்த வருஷம் நான் வரணும்ல. அண்ணா யூடியூப்பில் தானே நான் போடுறேன், இந்த போடும்போது பேர்லாம் போடுவேன்லண்ணே. இந்த படத்தில் விஜய் ஒரு படத்தில் பாட்டு பாடும்போது பாடிக்கொண்டிருப்ப ஒரு விஜய்னு வரும், அது மாதிரி எனக்கு ஒரே ஒரு லைன் போடுறேன் அண்ணா. போடும்போது நான் பேசுகிற கண்டென்ட் பூரா என்னது, நான் எவன்தையும் காப்பி அடிச்சு பேசலை அப்படின்னு ஒரே ஒரு லைன் மட்டும் போட்டு விடனேன். எந்த எடுத்து ரீல் பண்ணி அவன் காசு பார்த்துனுக்கிறான், ரொம்ப கடுப்பாகுதுண்ணே. ஆனால் வாழ்க்கையில் எல்லா நேரத்துலையும் சந்தோஷமாக இருங்கன்னு சொல்லி வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி, அடுத்ததாக வரப்போகிறவரை பற்றி ஒரே செய்தி, உனக்கு என்னென்ன நீ பைத்தியம், என்ன வேணால் வந்து பேசலாம், வந்து பேசு அப்படின்னு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நாம் பூவெடுத்து வைக்கணும் பின்னாலே, அதை வைக்கிறப்போ சொக்கணும் தன்னாலே. ஏன் மச்சான் மச்சான் மல்லிய வச்சான், ஏன் மச்சான் மச்சான் மல்லிய வச்சான், வச்சதில்லை என்னமோ உண்டாச்சு. நாம் பூவெடுத்து நாம் பூவெடுத்து வைக்கணும் பின்னால. உண்மையிலே இயக்குனர் நல்லா பேசியிருக்கார். ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். அருமையான பேச்சு. இப்பொழுது அந்த அணியினுடைய நிறைவு பேச்சாளர் பெரும்புலவர் ராஜ ஜெய்சங்கர் அவர்கள். வாங்க, சரச்சரன்னு வாங்க. வேட்டியை வந்து விட்டுக்கிட்டு பொறுமையா வரீங்களே, குதிச்சு வர வேண்டாமா? இந்த அம்மா குதிச்சு குப்புற உழுவ பார்த்துச்சு வர மாதிரி வரணும்.